அந்த இடத்துல அவரை நான் பார்க்கல, அது வரலும் பார்க்கல, அவர் எப்படி இருப்பாருன்னு கூட தெரியாது. அந்த வாசல்ல அந்த கூட்டத்தில் கடைசியில் நிற்கிறேன்னா அவர் வந்து கதவை திறந்துன்னு வர, இந்த 5 தடவை அவரை பார்க்காம அடித்தார் இல்லையா, அதில் எனக்கு உள்ளுக்குள்ள அப்படி ஒரு ஏக்கத்தை கிளப்பி விட்டுருக்கு. எனக்கே தெரியல அது அவ்வளோ ஷார்பன் பண்ணியிருக்கேன் என்ன. அந்த இடத்துல அவர் வந்து கதவை திறந்துன்னு வரார், என் உடம்பு அப்படியே உதறது. Literally the whole body was trembling and the tears were streaming down. ஏன் அழறேன்னு கூட எனக்கு தெரியல, அது அழுகேன்னு கூட என்னால் லேபிள் பண்ண முடியல. ஆனால் உடம்பு பதறது, என்னமோ நடக்கிறது. அவர் வெளியில் வரார், அவரை நான் சரியாக கூட பார்க்கல. அப்படி வந்து நிற்கிறார். அப்படி அந்த செகண்ட் வந்து the old person inside me, அந்த she left the பாடி. அதுக்கு அந்த இடத்துல இருந்தது வேற யாரோ. அந்த ஒரு இன்னும் அவரை சரியாக கூட பார்க்கல நான். அந்த இருட்டிலேருந்து அவர் வெளில வந்து நிற்கிறார். அவர் எல்லாரையும் ராம் ராம்னார், my father blesses you, my father blesses யூனார், எல்லாரையும் பண்ணிட்டார். கடைசியில் நாங்கள் 3 பேர் மட்டும்தான் நிற்கிறோம். இப்போ அடுத்தது என்கிட்ட இருக்கிறவர் சொல்கிறார், இப்போ நம்ம டேர்ன், அவர் கிளம்புன்னு சொல்ல போகிறார் அப்படின்லாம். நானா எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே ஸ்மரணை இல்லை அந்த இடத்துல. அப்படியே ஆனு வாயை பிளந்து அவர் பார்க்குறேன். I was gaping at him. என்னது இது, what is happening, இது யார், இது ஏன் இது இப்படி நமக்கு வருது, என்னன்னே தெரியல, எனக்கு என்ன நடக்கிறதுனே புரியல. பார்க்குறேன். அப்போ வந்து அவர் சொன்னார், கம் இன்சைட் அப்படின்னு. அந்த வராண்டால தான் சரி, இந்த வராண்டால நாங்கள் நமஸ்காரம் பண்ணின உடனே எங்களை விட்டுருவார் அப்படி தான் நினச்சோம். ஏன்னா அந்த மாதிரி அதை பார்த்த ஒருத்தர் சொல்லியிருந்தா எங்களுக்கு. அதனால் சரி வந்து அங்கே உள்ளே போனேன்னா இன்னும் கிட்டக்க போயிட்டேன் அவர்கிட்ட. அதில் ஒரு உதறல் வந்தது, கையில் இருக்கிற ஆப்பிள்லாம் அப்படியே கீழே விழுந்து 4 பக்கமும் செதறி ஓடுறது. இதெல்லாம் வந்து தானாக நடக்கணும், நாமளாக வரவழைச்சிக்கவே முடியாது இதெல்லாம். அதனால உடனே அவர் சொல்கிறார், பிக் it up அப்படின்னு கத்துறாரு என்கிட்ட. உடனே டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக கை நடுங்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உள்ளே போய் பகவான் என்ன கேட்குறார், what do you want அப்படின்னு கேட்குறார். எனக்கு தெரியல நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு, பட் I said இன்னும் நான் PhD பண்ணணும், அமெரிக்கா போகணும், அதில் தான் I was bent upon that. அவர்கிட்ட நான் கேட்டது என்ன தெரியுமா, I want to see God. இப்போ இது யார் எனக்கு சொல்லி கொடுத்தா? தானாக நடக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஹையர் பவர் வந்து நம்மளோட வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கு. எந்தெந்த நிமிஷத்துல என்ன வச்சனம் பேசணும், என்ன மாதிரி இந்த உடம்பு செயல்படணும், என்ன எண்ணங்கள் வரணும், அத்தனையும் அதுக்கிட்டேருந்து வருது, அந்த சோர்ஸ் கிட்டேருந்து வருது. அதை சோர்ஸ் கிட்டேருந்து வருது நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மளோட எண்ணங்கள்லாம் ரொம்ப வசதியாக வரும், நம்ம செயல்கள்லாம் வசதியாக இருக்கும்.